ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட இப்போ உள்ள நிலவரத்தை வச்சு யார் வந்து வின் பண்ண ப்ரிடிக்ஷன், வின்னோட பர்சன்டேஜ், வின்னிங்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து வின் பண்ணணும், அவங்க நூறு பேருக்கு தான் ஓட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம ஈஸியாக ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது அவங்க ரிலேட்டிவ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்களோட பிளா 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 இதை வச்சு டிசைட் பண்ணி தான் அவங்க வின் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு இவங்க பண்ணதை வச்சு முன்னாடி ஆட்சியில் வந்து அந்த ஊருக்கு என்ன பண்ணாங்க அதெல்லாம் வச்சு கூட டிசைட் பண்ணலாம். ஆனால் வந்து இப்போ நூறு பேரில் வந்து ஒரு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருந்தாங்கன்னா யார் வின் பண்ணுவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த ஒரு நிலமை தான் இப்போ வர தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பயங்கர வந்து இதாக இருக்க போகுது. ஆனால் வந்து இப்போ உள்ள சூழ்நிலை வந்து கூட்டணி யாரும் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த ஓப்பன் அப் வந்து சொல்லலை. இப்போ டிவிகே இருக்கட்டும் சரி, டிஎம்கேல யார் இருக்க போகிறா, பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும் நம்ம ஷூராக சொல்லலாம் தனித்து நிற்க போகுது. மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிசைட் பண்ண போகிறாங்க, எப்படி இது பண்ண போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து என்னோட கெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுலாம் ஸ்ப்ளிட்டாக இருக்கிறதுனால டிஎம்கே தான் மறுபடியும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னடா இவ்வளோ பக்க விஜய் வந்திருக்காரு, என்டிகே இங்கே வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாங்க, எடப்பாடி திரும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பிரச்சாரம்லாம் நல்லா வச்சுருக்காங்க. பட் டிஎம்கே வரும்னு எப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஎம்கே ஓட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் வந்து வந்து கம்மியாக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஎம்கேக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து வேறு கட்சிக்கு போகிறதோ ரொம்ப ரேர். இது அவங்கன்னா அவங்க அதுக்கு மட்டும் தான் போடுவாங்க. சப்போஸ் இப்போ விஜய் இருக்கிற ஓட்டில் வந்து எங்கேருந்து வரும்னு நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள். டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு வருமா? கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது. அப்போ விஜயோட ஓட்டு எங்கேருந்து வரும்னு பார்த்தோன்னா என்டிகே, ஏடிஎம்கே, புதுசாக வர இது இப்போ திருமாவளவன் சார் அவங்க கட்சியிலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி பதறப்பட்ட ம மக்கள் அவங்களோட ஓட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து வரும். அப்போ வரும்போது டிஎம்கே ஓட்டு டிஎம்கே கூட தான் இருக்கும். மற்ற எல்லாருமே ஸ்ப்ளிட்டாகி ஸ்ப்ளிட்டாக இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்து இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து கூட்டணி அமையுதுன்னு வச்சுங்க, தனியாக டிஎம்கே இருக்குது, அது கூட காங்கிரஸும் இருக்குது, விடுதலை சிறுத்தை கட்சியும் இருக்குதுன்னு வச்சுங்க, ரெண்டு இருக்குது. இது வந்து கன்ஃபார்மாக இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டிவிகே, ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக ரெண்டு பேரும் இதில் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கேயும் ரெண்டு ரெண்டாக பெரிய சான்ஸ் இருக்குது. அப்போ அது ஃபேமிலி இஷ்யூனால அப்போ ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போகும், ஒரு இது இங்கே வரும். தேமுதிக இவங்க, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஜி கே வாசன் சார் அவங்க அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த சைடு இருக்காங்க. பிஜேபி எல்லாமே சேர்ந்து இந்த பக்கம் இருக்காங்க. என்னன்னா சான்சஸ் இருக்குது, chances going to for this opposite party. Suppose in case D M K, டிஎம்கே, விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ் வந்து இங்கே வரும்னு சொல்கிறாங்க, அது எப்படின்னு தெரில. இந்த மூணும் வந்து அப்படியே இருக்குது. அதாவது காங்கிரஸ், டிஎம்கே, விடுதலை சிறுத்தை வந்து இது மூணும் அப்படியே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி, ஏடிஎம்கே பார்ட்டி அது தனியாக இருக்குது, தேமுதிக இது தனியாக நிற்கிது, என்டிகே தனியாக நிற்கிது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ டிவிகே தனியாக நிற்கிது. இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் யார் வின் பண்ணுவா. டிஎம்கே தான் வரப்போகுது. சப்போஸ் இந்த கூட்டணியும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டுவெல் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் கூட்டணி வந்து இன்னும் கன்ஃபார்மாக யாரும் இன்னும் டிசைட் பண்ணல. அது மொதல் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தெரி தெரியலாம், மூணு மாதம் முன்னாடி தெரியலாம், இல்லை ஜனவரிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தெரியலாம். பட் இப்போதைக்கு இதுதான் நிலமை. இதை வந்து இதை வந்து டாக்டிக்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் பக்காவாக பண்ணால் நான் வந்து கண்டிப்பாக வந்து டிஎம்கே வந்து வின் பண்ணணும்னு, அது ஒரு கண்டிப்பாக வின் பண்ணணும், அதுக்கான ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்கான நான் என்ன வேணாலும் பண்ணலாம், யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற டிசிஷனில் இவங்கெல்லாம் வந்து குரூப்பாக ஃபார்ம் பண்ணாங்கன்னா ஒரு சான்சஸ் இருக்குது. இல்லை என்னோடய கொள்கையிலேருந்து நான் நிலப்பெற மாட்டேன், நான் வந்து ஓட்டை டிவைடிங் அதுக்காண்டி தான் வந்திருக்கேன் அப்படின்னு நிறைய நிறைய பேர் நிறையா சொல்லுவாங்க. அந்த நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் நான் டிஎம்கே பற்றி பேசினா நான் ஒரு வந்து ஊபி இரநூறுவா ஊபி அப்படின்றவாங்க. நாம் தமிழரை பற்றி பேசினா நான் ஒரு தும்பி, நான் நாம் தமிழர் கட்சி இது தெலுங்குஸ் வந்து அகேன்ஸ்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆகிடும். விடுதலை சிறுத்தை வேணால் சிறுத்தைக்குட்டி அந்த மாதிரி ரவுடிசம் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பேர் வரும். பாஜகவை சப்போர்ட் பண்ணால் நான் ஒரு சங்கி, டிவிகே சப்போர்ட் பண்ணால் நான் ஒரு தற்குறி, வேறு ஏதாவது ஜாதி கட்சிகளை வந்து சப்போர்ட் பண்ணால் ஜாதி வெறியன், ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணால் கொத்தடிமை. இவ்வளோதாங்க அரசியல். எவ்வளோ ஒரு இது இல்லை. நம்ம வந்து ஊருக்கு தெரிஞ்சு நான் வந்து இந்த இதுன்னு சொல்லி நான் வந்து ஒரு கட்சியிலேயோ ஒரு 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 மெம்பராக ஆனால் சமூகம் வந்து என்னை எவ்வளோ பார்வையை பார்க்க பாருங்க, எப்படிலாம் என்னை வந்து கேவலப்படுத்து, எப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்து. அப்போ யார் தாங்க நல்லது, யார் தான் நல்லது, நல்ல நல்ல நம்ம நான் யாரை சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து நல்ல எல்லோரும் வந்து ஓகேப்பா அப்படின்ட்டு வருவாங்கன்னு தெரியலை. ஏன்னா இப்போ வந்து அப்படி ஆயிடுச்சு. நான் உண்மையான அரசியல் வந்து நல்லா சூப்பராக இருக்கணும், மக்களுக்கு வந்து நல்லா பெனிஃபிட் பெனிஃபிட்டாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கணும், எஜுகேஷன், மருத்துவம் இதெல்லாம் நல்லா கிடைக்கணும். இதுதான் என்னோடய அரசியல்னு நான் பார்க்குறேன். இப்போ நான் எனக்கு இது எனக்கு கிடைச்சா நான் வந்து நல்லா பண்ணுவேன். ஆனால் எனக்கு வந்து நான் என்ன ஓட்டு கிடைக்குமா? கிடைக்காது. என்ன மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. பட் நல்லது செய்யணும் அப்படின்ட்டு நம்மளை எதிர்பார்க்காம, ஒரு எங்கள் அப்பா கவுன்சிலர்னால் நான் கண்டிப்பாக கவுன்சிலர், எங்கள் அப்பா எம்எல்ஏனா நான் கண்டிப்பாக எம்எல்ஏ, எங்கள் அப்பா சிஎம்னா கண்டிப்பாக நான் என்னை வந்து சிஎம்மாக நீங்கள்லாம் ஏற்றுப்பீங்க.
கண்டிப்பாக நான் வந்து என்ன பண்ணாலும் இது பண்ணலாம். பட் நான் ஒரு ஒரு நல்ல எண்ணமும் ஒரு ஒரு கேப்பபுளான ஒரு விஷயங்களை மட்டும் வச்சுட்டு நான் என்னால் ஜெயிக்க முடியாது. அப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாரோட மாதிரி நிறைய பேர் என்னைய மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏ நம்ம சம்பாரிச்சா நமக்கு காசு, நம்ம இது பண்ணால் நம்ம இது நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு போகிறது தான் இதாக இருக்குது. இப்போ எங்கள் மாமாவோ எனக்கு தெரிஞ்ச அண்ணனோ யாரோ ஒருத்தவங்க எம்எல்ஏ இருந்தால் நான் மிஞ்சி நான் இப்போ உள்ள இதுக்கு வந்து நான் என்னென்ன இது பண்ணுவேன், நான் பொழைக்க தான் பார்ப்பேன். தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ இருந்துச்சுன்னா, அண்ணா நான் நான் இந்த பார் எனக்கு இந்த ஒரு ஒன் இயருக்கு ரிலீஸ் கொடு, நான் இது பண்ணுறேன், இந்த ரோடு கான்ட்ராக்ட் என்கிட்ட கொடு, நான் கமிஷன் இது தரேன், இந்த இதில் எனக்கு ஃபேவர் பண்ணி கொடு, இந்த இதில் எனக்கு இது பண்ணி கொடு, என்னோடய ஃபேவர் தான் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச எம்எல்ஏவோ எனக்கு தெரிஞ்ச கவுன்சிலரோ எனக்கு தெரிஞ்ச ஏதோ எதுவுமே எனக்கு கிடையாது. எனக்குன்னு ஒரு சாதாரண ஒரு இது அமைதியாக வாழ்ந்துட்டு போகிற ஒரு இதில் தான் இருக்குது. எனக்கு நல்லா தெரிஞ்சு அரசியலில் ரொம்ப தெரிஞ்சது பார்த்தா எதுவும் கிடையாது, அப்படியே போயிட்டுருக்கு. Thanks for வாட்சிங். நீங்களும் வந்து அரசியல் வந்து இது பண்ணணும், எல்லோரும் வரணும். சுயேட்சையாக என்றைக்கு ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறானோ அன்னைக்கு தான் ஒரு இது நல்ல விஷயம். Thanks for வாட்சிங். மேலும் நல்ல நல்ல வீடியோஸ் வந்து போடுறேன். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவுசெய்து.